பரவாயில்ல காலைல நான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர் படிச்சிருக்கேன்.
சாப்பிடு பண்ணி
கம்ப்யூட்டரில் கிடைச்சாலும் பார்க்க வேண்டியதுதான். நானா புலம்புறது.
என்ன சொன்ன? ம்.
நான் சாப்பிட மாட்டேன். பண்ணி சீக்கிரம் வந்து சீக்கிரம் மூணு மணி பேசிட்டு அந்த ஒன்று சேர்ந்து
என்ன எங்க உங்க அப்பத்தாவ
உங்க அப்பா காசு ஊத்திட்டு
தாள் சித்துதா? நீ சேர்ந்து சித்து உங்க அப்பத்தாவோட. ஏன் எதுக்கு அப்பத்தா சித்துற?
சுத்த மாட்டேன்.
எங்களை தூக்கு தூக்கு அப்பத்தான்னு சொல்ல வேண்டியதானே? ஆ, தாத்தா அவங்க
தாத்தா கோயில் பேட்டி
தாத்தா கோயிலுக்கு போயிட்டாரு. நீ போக வேண்டியதானே கோயிலுக்கு தாத்தாவோட?
போல. இன்னும் சாப்பிட போனேன்.
ஏன் போகல? சாப்பிட்டு போவா. அப்போ என் ஆச்சிக்கு எனக்கு இந்த பத்தா கொஞ்சம் சோறு விடு.
நான் நான் சாப்பிட போனேன். நோ,
இல்லையா?
இல்லை, இந்த உங்க வீட்டுக்கு மாஜிக்கு பண்ணி
ஆ என்னவா? சரி, நான் போயிட்டு வரேன். நான் போய் சோ சாப்பிட்டு போகிறேன் உங்கள் வீட்டில்.
ஆடக்கூடாது. இங்க பூட் கடை பூட்டினேன்.
கதவெல்லாம் பூட்டினா நாங்கள் திறக்க மாட்டோமா? இல்லை, கதவை பூட்டினா நாங்கள் திறக்க மாட்டோம்.
அதான்
ஆ, கதவை பூட்டினா திறக்க மாட்டோமாக்கும்?
நீ எல்லாம்
நான் தான் போகிறேன்ல சாப்பிட.
அவன் கடை பூட்டு நீ என்ன வா.
உங்க உங்களுக்கு மட்டும் சாப்பாடு இருக்கா?
பாத்தியாக்கா? ஆ ஆ
அம்மா நீ வா.
எங்களுக்கு மட்டும் சாப்பாடு இல்லை.
பாரு, பாரு. ஆ,
அம்மா நீ வா.
ஆ,
எவ்வளவு பேச்சு பேசுதாரு பாருக்கா.
அம்மா நீ வா வா.
நான் வரல, ஆச்சி கூப்பிட்டு போ, சாப்பிடுவாங்க.
நான் வரல, நான் தான் போகிறேன் சாப்பிட. இந்த
அப்பதான் கூப்பிடு, அது அப்பதான் உனக்கு அப்பதான் கூப்பிடு, வாங்க அப்பதான் சாப்பிடுன்னு,
ம். அப்பதான்.
நான் போய் சாப்பிட போகிறேன்.
வாங்க அப்பதான் சொல்லு.
கடை பூட்டு போனேன்.
கூட போறியா? நான்
அப்பதான் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்லக்கூடாது. அப்பதாவ அப்பதான் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லணும்.
கையை கையை
ஏன்னா
ஏன் நம்ம அப்பத்தா நம்ம அப்பத்தா அப்படி சொல்லக்கூடாதுயா.
வேண்டாமா?
பூட்டுட்டேன்.
கூடிய நாங்கள் திறக்க மாட்டோமாக்கோ?
அதானே.
பார்க்க மாட்டோம்.
ஆ,
கடை பூட்டுட்டு.
நீ தானே பால்டிங்கில் வேலை பார்த்த?
ஆ, ஆமாம்.
பால்டிங்கில் நீ தானே வேலை.